சனாதன சக்திகளை எதிர்க்க தேர்தல் களத்தில் காங்கிரஸ், சி.பி.எம் ஆகிய கட்சிகளுடன் ஒன்றாக இணைந்து போராடுவோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற திருமாவளவன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது காங்கிரஸ், சி.பி.எம் உள்ளிட்ட கட்சிகளை நெருக்கடியில் தள்ளியதால் அக்கட்சிகள் இடஒதுக்கீட்டை ஆதரித்துள்ளன என்று தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா கொடுத்திருக்கிற அரசியல் நெருக்கடியில் இருந்து தற்போதைய நிலையில் அவர்கள் அதை சமாளிக்கிற வகையில் ஆதரித்திருக்கலாம். ஆனால் அவர்களும் இந்த கருத்தை, சமூக நீதி கருத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள்தான். சமூக நீதி கோட்பாட்டை பாதுகா பாதுகாக்க வேண்டும் என்கிற கருத்தில் உடன்பாடு உள்ளவர்கள்தான். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு தேர்தல் நெருங்கி வருகிற நேரத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு அரசியல் நெருக்கடியை தந்து இந்த சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. என்றாலும் இந்த சிக்கலை அவிழ்ப்போம். இந்த சட்டத்தை கட்டாயமாக திரும்பப் பெறுகிற வரையில் போராடுவோம்.